ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் நூறு மடங்கு பலனடைந்தான் என்ற வாக்குத்தத்தத்தின்படி நீர் என் தொழிலை ஆசீர்வதித்து நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை காண உதவி செய்வீராக. அவன் ஐஸ்வர்யவனாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்ற வாக்குத்தத்தத்தின்படி தேவனே என்னையும் ஐஸ்வர்யவானாக்கி என்னை விருத்தியடைய பண்ணி மகா பெரிய மனுஷனாய் மாற்றுவீராக. நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்ற வாக்குத்தத்தத்தின்படியாய் தேசத்திலே பலுகும்படிக்கு எனக்கு இடத்தை உண்டாக்கி தந்து என்னையும் ஆசீர்வதியும். பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தத்தின்படி நீர் என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதித்து என் சந்ததியை பெருக பண்ணுவீராக. நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிறார் என்ற வாக்குத்தத்தத்தின்படி நீர் என்னோடு கூட இருப்பதை அநேகர் கண்டுகொள்ள கிருபை செய்வீராக. நீர் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்ற வாக்குத்தத்தத்தின்படி நான் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாக என்னை மாற்றுவீராக. தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சரசத்தையும் தந்தருளுவாராக என்ற வாக்குத்தத்தத்தின்படி வானத்தின் பனியையும் பூமியையும் கொழுமையையும் தானியத்தையும் எனக்கு தந்து என்னை ஆசீர்வதித்து கனப்படுத்துவீராக. உன் வாசஸ்தலம் பூமியின் சாரத்தோடும் உயர வானத்திலிருந்து இறங்கும் பனியோடும் இருக்கும் என்ற வாக்குத்தத்தத்தின்படி என் வாசஸ்தலத்தை நீர் ஸ்திரப்படுத்தி தருவீராக. ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்ற வாக்குத்தத்தத்தின்படி ஆபிரகாமுக்கு கொடுத்த ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மேன்மையையும் சுகத்தையும் அடியானுக்கும் அடியானுடைய சந்ததிக்கும் தருவீராக. நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன் என்ற வாக்குத்தத்தத்தின்படி இந்த பூமியை எனக்கும் என் சந்ததிக்கும் சுதந்திரமாக தருவீராக.